Good evening students. இன்னைக்கு நம்ம tenth Mathsல statistics and probability eighth lesson பார்க்குறோம். ஸோ அதில் நம்ம நேற்றுக்கு கிளாஸில் என்ன பார்த்துருந்தோம்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் திட்ட விளக்கம்ல டைரக்ட் மெத்தட் பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ டைரக்ட் மெத்தட்ல ரெண்டு ஃபார்முலா வந்து ரெண்டு டூ டைப்ஸ் ஆஃப் ஃபார்முலா உங்களுக்கு நேற்றுக்கு கிளாஸில் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு கிளாஸில் வந்து அசியூம்டு மீன் மெத்தட் பார்க்க போகிறோம். குரூப்டு டேட்டால அசியூம்டு மீன் மெத்தட் வந்து இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போகிறோம். ஸோ அசியூம்டு மீன் மெத்தடோ எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு சிமுலேஷன்ல ஒரு சம் வந்து நான் ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிடுறேன். அப்புறம் நேற்றுக்கு கிளாஸ்ல நான் question number seven eight nine வந்து இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின், அது வந்து ஃபார்முலா மெத்தட் கிடையாது. டூ மார்க் கொஷின் வந்து இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பார்த்துட்டு அசியூம்டு மீன் மெத்தடுக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சயின்ஸ் ரிலேட்டடா ஒரு அஞ்சு கேள்வி ஜென்ரல் நாலேஜ் கொஷின். ஓகேவா? First question, what is the chemical formula for water? வாட்டருடைய chemical formula in H two O. What who who proposed the theory of relativity? Albert Einstein. Who proposed the theory of relativity? What is the smallest unit of life? What is the smallest unit of life? Cell. How many planets are there in our solar system? உங்களுடைய சோலார் சிஸ்டம்ல எவ்வளோ பிளானட்ஸ் இருக்கு? Eight planets. What is the study of earthquakes called? Seismology. ஓகேங்களா? ஸோ earthquake பத்தி படிக்கிறதுக்கு ஒரு படிப்பு இருக்கு. ஸோ தெரியாதவங்க இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு எவ்வளவோ வகையான படிப்புகள் படிப்பதற்கு இருக்கு. ஸோ அதுல என்ன படிக்கிறோம் ஏது படிக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச டாக்டர் டெர்மினாலஜிஸ் மட்டும் இருக்குல்ல, நிறைய படிப்புகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. என்ன படிக்கலாம், இப்போ நீங்க டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க இல்லையா, நெக்ஸ்ட் லெவன்த்ல நம்ம என்ன குரூப் சூஸ் பண்ணோம், என்ன காலேஜ்ல நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, ஸோ டோட்டலாக five questions from science. Okay, இப்போ நம்ம எயிட் பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ்ல Question number seven, eight, nine. இது மூணும் ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின்ஸ். அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீன் உங்களுக்கு அசியூம்டு மீன் மெத்தட்ல இந்த சிமுலேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சாரி, ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட்ல நம்மளுடைய சிமுலேஷன் பார்த்துட்டு அது ரிலேட்டடாக தான் பேலன்ஸ் இருக்கிற நாலு கொஷினுமே இந்த எக்ஸசைஸ்ல இருக்கு. அதை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? சரி, கொஷின் நம்பர் செவன் பாருங்க. முதல் இருபத்தி ஓரு இயல் எண்களின் திட்ட விலக்கத்தை காண்க. Find the standard deviation of first twenty-one natural numbers. சரி, போர்டுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின். ஏழாவது கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப important. Standard deviation of first n natural numbers இல்லையா? Standard deviation of first n natural numbers is sigma is equal to square root of n squared minus one divided formula. முதல் இருபத்தி ஓரு இயல் எண்களின் திட்ட விலக்கம். So standard deviation of first twenty one natural number கேட்டிருக்காங்க இல்லையா? Therefore standard deviation இது n natural நம்பருக்கான ஃபார்முலா, கரெக்டா? ஸோ அப்போ நமக்கு கேட்டிருக்கிறது வந்து standard deviation of first twenty one natural numbers கேட்டிருக்காங்க இல்லையா?
Sigma is equal to square root of twenty-one squared minus one divided by twelve, which is இதிலிருந்து twenty-one squared வந்து four forty-one minus one divided by twelve. இதிலிருந்து four forty divided by twelve. So நானூத்தி நாற்பதை பன்னெண்டால வகுத்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் முப்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழுன்னு வரும். ஓகேவா? இதை ஸ்கொயர் ரூட்ல இருந்து வெளில எடுத்துட்டீங்கன்னா sigma is equal to six point zero six. So therefore standard deviation of first twenty-one natural numbers sigma is equal to six point zero six அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின். நிறைய தடவை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, public exam. So standard deviation அதாவது என் இயல் எண்களின் திட்ட விலக்கம் sigma is equal to formula. முதல் இருபத்தி ஓரு இயல் எண்களின் திட்ட விலக்கம் சிக்மா is equal அந்த எண்ணுக்கு பதிலாக இருபத்தொன்னு சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்தது கொஸ்டின் நம்பர் எயிட். அது வந்து சும்மா வந்து உங்களுக்கு வந்து ரைட்டிங்ல தான் இருக்கும். இங்கிலீஷ்ல எழுதுறேன், தமிழ்ல சொல்றேன் நான். If the standard deviation of a data is four point five and if each value of the data is decreased by five, then find the new standard deviation. ஒரு தரவின் திட்ட விலக்கம் நான்கு புள்ளி ஐந்து ஆகும். அதில் இருக்கும் தரவு புள்ளி ஒவ்வொன்றிலும் ஐந்தை கழிக்க கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கம் காண்க. அதாவது ஒரு தரவினுடைய திட்ட விலக்கம் கொடுத்துட்டாங்க, சரியா? அதிலிருந்து அஞ்ச கழிக்கும் போது அந்த புதிய திட்ட விலக்கம் மாறுமான்னு கேக்குறாங்க. அது நம்ம ஜஸ்ட் ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கணும், மாறுமா மாறாதா அப்படின்னு சொல்லி. எழுதுங்க, தமிழ்ல சொல்றேன்.
எழுத எழுத காப்பி பண்ணுங்க. மாறுமா அப்படின்னு கேக்குறாங்க. மதிப்பை குறைக்கும் போது மாறுமா? If the standard deviation of a data is four point five and each value of the data decreased by five, the new standard deviation does not change at and it is also four point five. அதாவது ஒரு தரவினுடைய திட்ட விலக்கத்தை வந்து நாலு புள்ளி அஞ்சுன்னு கொடுத்திருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய தரவு புள்ளியில அஞ்சை கழிக்கும் போது புதிய தரவினுடைய திட்ட விலக்கம் மாறுமானா மாறாது. ஒரு தரவின் திட்ட விலக்கம் நான்கு புள்ளி ஐந்து, அதில் இருக்கும் தரவு புள்ளி ஒவ்வொன்றிலும் ஐந்தை கழிப்பதால் புதிய திட்ட விலக்கமும் புதிய தரவின் திட்ட விலக்கமும் மாறுவதில்லை. எனவே புதிய திட்ட விலக்கம் நான்கு புள்ளி ஐந்து அப்படின்னு எழுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதை காப்பி பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்பதாவது கேள்வியும் காமிச்சிடுறேன். ஒரு தரவின் திட்ட விலக்கம் மூன்று புள்ளி ஆறு ஆகும். அதன் ஒவ்வொரு புள்ளியையும் மூன்றால் வகுக்கும் போது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கம் மற்றும் விலக்க வர்க்க சராசரியை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. If the standard deviation of a data is three point six and each value of the data is divided by three, then find the new variance and new standard deviation.
இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின், எழுதிக்கோங்க. வேரியன்ஸ் என்னது? சிக்மா ஸ்கொயர்டு தானே. ஸோ சிக்மா ஸ்கொயர்டுங்கும் போது சிக்மாவினுடைய மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒன் பாயிண்ட் டூ இல்லையா? ஒன் பாயிண்ட் டூ ஸ்கொயர் பண்ணோம்னா one point four four. If the standard deviation of data is three point six and each of the data is divided by three, then the new standard deviation is also divided by three. Therefore, the new standard deviation is three point six divided by three, that is one point two new standard deviation. So, நமக்கு standard deviation of the data three point six வந்து divided by three னா புதுசா கண்டுபிடிக்கிறதையும் three ஆல தான் டிவைட் பண்ண போறாங்க. ஸோ அப்போ One point two. So வேரியன்ஸோட formula என்ன? Sigma squared. So இது ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுங்கிறது சிக்மா. ஸோ சிக்மா ஸ்கொயர்டு தான் வேரியன்ஸ் இல்லையா? ஸோ அப்போ ஒன் பாயிண்ட் டூவை ஸ்கொயர் பண்ணியாச்சு அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர் கரெக்டா? ஸோ சிக்மா அண்ட் வேரியன்ஸ் ரெண்டும் கிடைச்சிருச்சா? தமிழ்ல என்ன எழுதணும் அப்படின்னா, ஒரு தரவின் திட்ட விலக்கம் மூன்று புள்ளி ஆறு, அதன் ஒவ்வொரு புள்ளியையும் மூன்றால் வகுக்கும் போது கிடைக்கும் புதிய தரவின் திட்ட விலக்கமும் மூன்றால் வகுப்படும். Therefore, புதிய திட்ட விலக்கம் sigma is equal to three point six divided by three, that is one point two. புதிய விலக்க வர்க்க சராசரி, நியூ வேரியன்ஸ் அப்படிங்கிறது விலக்க வர்க்க சராசரி, அது சிக்மா ஸ்கொயர்டு அதனுடைய formula. So one point two square பண்ணீங்கன்னா one point four four. So ஏழு எட்டு ஒன்பது இது மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், மூணும் நம்ம இப்ப பார்த்தாச்சு. இப்ப அடுத்தது பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த எக்ஸசைஸ்ல இருக்கிற சம்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இந்த சிமுலேஷன் பார்த்துடலாம். ஒரே நிமிஷம் இருங்க. STANDARD DEVIATION calculate பண்றதுக்கு நமக்கு ஒவ்வொரு மெத்தட் இருக்கு இல்லையா? ஸோ நேத்துக்கு நம்ம பார்த்தது வந்து டைரக்ட் மெத்தட். இன்னைக்கு அதுலயே அடுத்தடுத்த மெத்தட் நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. இப்போ அசியூம்டு மீன் மெத்தட்ல மீன் கால்குலேட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் STANDARD DEVIATION calculate பண்றது எப்படி ஃபார்முலால அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட் இருக்கு, அசியூம்டு மீன் மெத்தட் இருக்கு, வேரியன்ஸ் கால்குலேட் பண்ற மெத்தட் இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மெத்தட்ஸ் ஃபார்முலா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு அதுல எந்த மெத்தடுக்கு சிமுலேஷன் இருக்கோ அதுக்கு நம்ம சிமுலேஷன் வச்சு பார்க்கலாம். இல்லாத மெத்தட்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம போர்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இந்த மெத்தட்கான இது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். Because நமக்கு வந்து தெரியும் இல்லையா இந்தந்த மெத்தட்ஸ்க்கு வந்து இருக்கு அப்படிங்கிறது நம்ம அதுல ஒரு சில மெத்தட்ஸ் பார்த்துருப்போம்.
இப்போ அசியூம்டு மீன் கால்குலேட் பண்றது எப்படி அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த சிமுலேஷன்ல கொடுத்துருக்காங்க. சரியா? அசியூம்டு மீன் மெத்தட்ல மீன் கால்குலேட் பண்றது எப்படி அப்படிங்கிறது மட்டும் தான். ஏன்னா இப்போ இந்த ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ஃபார்முலாக்கு முன்னாடி நம்ம இதை ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான், மீன் கால்குலேட் பண்ணிட்டு தான் நீங்க வந்து ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ஃபார்முலாக்குள்ள போவீங்க திட்ட விலக்கத்துக்கு. அப்போ உங்களுக்கு இந்த சி கிளாஸ் இன்டர்வெல்லாம் எப்படி எடுக்கணுங்கிறது பன்னெண்டாவது கொஸ்டின், உங்களுடைய எக்ஸசைஸ்ல பன்னெண்டாவது கொஸ்டினும் பத் பதினொன்றாவது கொஸ்டினும் பாத்தீங்கன்னா சேம் ப்ராப்ளம் அப்படியே இருக்கும். இங்க பாருங்க, zero to ten class intervals, இது வந்து கேப்பே இல்லாம இருக்கு, இது வந்து கேப்போட இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த அசியூம்டு மீன் மெத்தடுக்கு இந்த மீன் கால்குலேட் பண் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கொடுத்துருக்கிற டேட்டாவை ஃபர்ஸ்ட் வந்து எதுல இருந்து எது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டென் ஜீரோ டு டென் பார்த்தோமா, இங்க hundred to one twenty, one twenty to one forty, one forty to one sixty கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதனுடைய ஃப்ரீக்வன்சி என்ன அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அடுத்த ஸ்டெப்ல வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, இதனுடைய ஃப்ரீக்வன்சி என்ன இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, த்ரீ ஃபைவ் சிக்ஸ்டீன் எயிட்டீன் சொல்லிட்டு. ஸோ அதை வந்து கொஸ்டின்லி ஆல்ரெடி பத்து எட்டு கிவன். இந்த class interval C is equal to twenty நீங்க எடுத்திருக்காங்க இல்லையா, எப்படி எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னொன்னுத்துக்கும் difference one hundred to one twenty, one twenty to one ஃபார்ட்டின்னு இருக்கு. இப்போ உங்களுடைய புக்ல பதினோராவது கேள்வியில ஜீரோ டு டென் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு நீங்க வந்து கிளாஸ் இன்டர்வல் பாத்தீங்கன்னா பத்து பத்தா எடுத்துக்கலாம், சி வந்து டென் எடுத்துக்கலாம். இதே பன்னெண்டாவது கேள்வியில வந்து twenty one to twenty four அப்படிங்கும்போது சி கிளாஸ் இன்டர்வல் வந்து ஃபோர். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் காட்டுதோ அதை தான் நீங்க வந்து சி கிளாஸ் இன்டர்வலா எடுப்பீங்க. நான் சிமுலேஷனையும் புக்ல இருக்கிறவங்க கொஸ்டினையும் மேப் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதை வச்சு நீங்க அந்த கணக்கை நீங்களாவே ஹோம்ஒர்க் ஈஸியா ட்ரை பண்ணிடலாம். ஸோ வந்து class interval C is equal to twenty அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ மிட் வேல்யூ கண்டுபிடிக்கணும். மிட் வேல்யூ வந்து ஹண்ட்ரடுக்கும் ஒன் டுவெண்ட்டிக்கும் இருக்கக்கூடிய மிட் வேல்யூ. அந்த மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க புக்ல ஜீரோ டு டென் கொடுத்துட்டாங்கன்னா அஞ்சு பத்து பதினஞ்சுன்னு மிட் வேல்யூ வரும். So mid value mid of X கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் டி நம்மளோட ஃபார்முலா வந்து சிக்மா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து C sigma is equal to C into square root of, உங்களுக்கு போர்டில் எழுதுறேன் பாருங்க, Sigma கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இந்த மெத்தடுக்கு இதுதான் ஃபார்முலா. ஸோ அப்போ சி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது சமேஷன் எஃப்ஐ இன், அதுக்கப்புறம் தான் எஃப்ஐ டிஐ ஸ்கொயர்டு வேணும் இல்லையா? சரி, இதுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த டி என்னங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? டி தெரிஞ்சாதானே இந்த எஃப்ஐ டிஐ எல்லாம் கண்டுபிடிக்க முடியும். எஃப்ங்கிறது இந்த மிட் வேல்யூ ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிச்சோம் இல்லையா, கேப் டிஃபரன்ஸ், அதுதான் எஃப். ஸோ டி எப்படி கண்டுபிடிப்பீங்க? X minus A divided by C அப்படிங்கிறது தான் டி அப்படிங்கிறது நமக்கு X minus A divided by C அப்படிங்கிறது தான் டிஐ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, இப்போ இந்த இடத்துல ஏ எப்படி நூத்தி எழுபது எடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மிட் எக்ஸ்ல எந்த வேல்யூ மிட் வேல்யூவா இருக்கோ அதைத்தான் வந்து அசியூம்டு மீனா எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த அசியூம்டு மீன் எடுத்துட்டு நம்ம உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸ் வந்து ஆல்ரெடி இங்க கொடுத்துருக்காங்க தெரியும் இல்லையா? X minus A divided by C போடணும். போட்டீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் டி வேல்யூ கிடைக்கும். அப்புறம் வந்து எஃப் இன்டூ டி மல்டிப்ளை பண்ணணும். அடுத்தது எஃப் இன்டூ டிஐ ஸ்கொயர்டு பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய போர்டில் எழுதியிருக்கிற ஃபார்முலாக்கு நம்ம வரணும். கரெக்டா? எஸ். இதுல இந்த ஃபார்முலால பாத்தீங்கன்னா சமேஷன் எஃப் சமேஷன் எஃப்டி கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல மீன் கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸ் பார் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மெத்தட்ல மீன் கேட்டாங்க அப்படின்னா இதை டூ மார்க்ல கேட்பாங்க. X bar is equal to இது பார்ட் ஆஃப் the some. இன்னும் ஃபுல்லா வந்து போடணும்னா நம்ம போர்டில் இருக்கிற ஃபார்முலாவோட ஃபினிஷ் பண்ணணும். இந்த பார்ட் ஆஃப் the சம்ல X bar is equal to A plus summation F D divided by summation F into C. So எல்லாத்துக்குமே நம்ம வந்து டேப்லர் காலம் போட்டு வேல்யூ கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஸோ அதுல நீங்க சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா எக்ஸ் பார் மீன் என்ன அப்படிங்கிறது இந்த மெத்தட்லயே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இப்ப நம்ம புக்ல கொடுத்துருக்கிற இந்த பதினோராவது கேள்வியை நான் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுல இருக்கக்கூடிய இந்த நாலு கணக்குமே இதே கதை தான். Okay, step deviation, assumed mean ரெண்டும் எடுத்துக்கலாம்.
First tabular column போட்டுடுறேன், delete பண்றேன். Number of people affected தான் F I. அடுத்தது mid value, அடுத்தது D I is equal to X I minus A. அடுத்தது D I is equal to X my X I minus A divided by C, value divided by C. அடுத்தது F I into D I வரணும், D I squared வரணும், F I D I squared வரணும். Age F I mid value X I mid value அப்படின்னு எழுதிக்கோங்க. D I is equal to X I minus A, D I is equal to X I minus A divided by C, F I into D I, D I squared, F I into D I squared. ஓகேவா? நான் இங்கே வேல்யூஸ் எல்லாம் போடுறேன். ஏஜ் வந்து zero to ten, ten to twenty, twenty to thirty, thirty to forty, forty to fifty, fifty to sixty, sixty to seventy. F I கொடுத்துருக்காங்க அவங்களே. அஃபெக்டட் பீப்புள் மூணு, அஞ்சு, பதினாறு, பதினெட்டு, பன்னெண்டு, ஏழு, நாலு. ஸோ மிட் வேல்யூ வந்து அஞ்சு, பதினஞ்சு, இருபத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சு. D I is equal to X I minus A இல்லையா? இங்க ஏ நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? மிட் வேல்யூ என்னது? இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு தள்ளிட்டீங்கன்னா ஏ வந்து தேர்ட்டி ஃபைவ். சி என்ன எடுத்தோம்? பத்து கிளாஸ் இன்டர்வல், ஏ வந்து முப்பத்தி அஞ்சு. சரியா? ஸோ எக்ஸ்ஐ மைனஸ் ஏ இல்லையா? அப்போ அஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு, இதுதான் எக்ஸ்ஐ. அஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் முப்பது, பதினஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் இருபது, இருபத்தஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் பத்து ஜீரோ, முப்பத்தஞ்சு மைனஸ் நாற்பத்தஞ்சு மைனஸ் முப்பத்தஞ்சு பத்து, இருபது, முப்பது.
இந்த வேல்யூ டிவைடட் பை பத்து போட்டீங்கன்னா சாரி, அதாவது எக்ஸ்ஐ மைனஸ் ஏக்கு ஒரு எக்ஸாம்பிள் போடுறேன். I is equal to X I minus A அப்படின்னா எக்ஸ்ஐ வந்து அஞ்சு மைனஸ் முப்பதுன்னு போடணும், பதினஞ்சு மைனஸ் முப்பதுன்னு போடணும். சரி, அடுத்தது டிஐ வந்து D I is equal to X I minus A by சின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆன்சர் போட்டிருக்கீங்க முப்பது இல்லையா, முப்பத்தஞ்சு, சாரிப்பா முப்பத்தஞ்சு. ஸோ நீங்க இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் ஃபார்முலா நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஃபார்முலால ஒர்க் அவுட் பண்ணிட்டு நாலு கணக்குக்குமே நெக்ஸ்ட் கிளாஸ்ல எனக்கு ஆன்சர்ஸ் சொல்லுங்க. நான் ஃப்ரைடே கிளாஸ்ல நம்ம இதனுடைய ஆன்சர்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டாபிக் போகலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நமக்கு இதோட டைம் அப் ஆயிடும். ஸோ இது எல்லாமே நீங்க உங்களுக்கு ஈஸியாக ஃபில் பண்ண தெரியும். நான் அதுக்கு தான் சிமுலேஷனுமே உங்களுக்கு வந்து கைடன்ஸ்க்கு கொடுத்துருக்கேன். அதை வச்சு நீங்க வந்து ஃபில் பண்ணிட்டு எனக்கு நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஆன்சர்ஸ் கொடுங்க. ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.